அனைவருக்கும் வணக்கம். பல திடுக்கிடும் தகவலோட இன்னைக்கு வந்திருக்கேன். தமிழக வரலாற்றிலேயே இப்படி ஒரு மோசடி குடும்பத்தை நம்ம தேடினாலும் கிடைக்காது, இனிமே வருங்காலத்துல வருமானு தெரியாது. அப்படி வந்து தமிழகம் முழுக்க மோசடி பண்ணி வச்சிருக்காங்க இந்த நிகிதாவினுடைய குடும்பம். ஒரு குடும்பத்துல ஒருத்தங்க தப்பா இருப்பாங்க, பெரியவங்க தட்டி திருத்துவாங்க நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இங்க ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து மதுரையில் ஆரம்பிச்சு ஆந்திரா வரைக்கும் லிஸ்ட் போகுது. அத்தனை பேரை ஏமாத்தி வச்சிருக்காங்க. சமீபத்தில் நிகிதா பத்தி கிடைச்ச பல தகவல்களை நம்ம இதுல பேச இருக்கோம். திருமண மோசடி, பண மோசடி, வேலை செய்யக்கூடிய இடத்துல மோசடி அப்படின்னு லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. சமீபத்தில் நம்ம தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் திருமாறன் ஜின்னு சொன்னா தெரியும், அவரும் இந்த நிகிதாவால பாதிக்கப்பட்டிருக்காங்க. திருமணம் பண்ணி வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி ஏமாத்தி பணம் பறிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த கதை ரொம்ப சோக கதையா இருக்கு, அதை பத்தியும் பேசுவோம்.
எனக்கு இது நிகிதான்ற ஒரு லேடியை எனக்கு 21 ஆண்டுகளுக்கு முன்னாலே தெரியும். அவங்க செய்த திருமண மோசடியில் நானும் பாதிக்கப்பட்டவன். கேப் மாதிரி சிரிக்கீங்க, அவங்க கிட்ட எதுவுமே இருக்காதுங்க.
இப்படி ஊரெல்லாம் மோசடி பண்ண நிகிதாவை கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில வச்சு அவங்களோட காரை மறிச்சு பொதுமக்களே போலீஸ்கிட்ட ஒப்படைக்கிறதுக்காக ஃபோன் பண்ணி இங்கே வந்து நிகிதா பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு போலீஸ் செய்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சிக்குள்ளாக்குற வகையில் இருக்கு. அதை பற்றி விரிவாக இதில் பார்ப்போம்.
ஆமாங்க சார், பொள்ளாச்சியில் வந்து அந்த தினேஷ்குமார் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தோம்.
ஓகே சார். ஆமாம் சார். 2 பேர் அங்கே இருக்காங்கன்னு சொன்னீங்களா அவங்ககிட்ட?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். காவல்துறை கண்ட்ரோலுக்கு கூப்பிட்டேங்க, 100க்கும் கூப்பிட்டேன், லோக்கல் ஸ்டேஷனுக்கும் கூப்பிட்டேங்க சார்.
எங்கே சார் பார்த்தீங்க அவரை? Okay sir.
பிடிச்சி வைங்க, 12 மணிக்கு அரெஸ்ட் இது தடுத்து நிப்பாட்டணுங்க. 2 மணி நேரம் நிற்க வச்சிருந்தோம். கடைசியில் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க சார்.
Okay sir. விட்டுருங்கன்ட்டாங்களா? யார் சொன்னது சார்?
ஆ சார், அந்த கண்ட்ரோல் ரூமில் இருந்தாங்க.
யார் இந்த நிகிதா? இந்த கேள்விக்கான பதில் ஒரு வார்த்தையில சொல்ற மாதிரியே இல்லை. 2004 தொடங்கி 2024 வரைக்கும் தொடர்ச்சியா நிகிதா மேல புகார்கள் குவிந்த வண்ணம் இருக்கிறது. 2004 காலகட்டத்திலே பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய thirumaranji அவர்கள். எல்லாரும் thirumaranji அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாஜக தரப்புல வேட்பாளராக கூட களமிறக்கப்பட போறாரு அப்படின்னு பேசப்பட்ட ஒரு நபர், அரசியல் களத்தை செல்வாக்கு மிகுந்த ஒரு நபர். ஆனா அவர் அன்று 2004 காலகட்டத்தில் பாஜக ஒரு இளைஞரணி பொறுப்புல இருக்காரு. அப்பவும் அவர் அரசியல் தான் இருந்திருக்காரு. திருமாறன் அவர்களுடைய குடும்பமும் பின்புலம் உள்ள குடும்பம் தான். இவருடைய அண்ணன் வந்து வழக்கறிஞராக இருந்திருக்காரு. அப்பவே இவர்கள் வந்து கொஞ்சம் செல்வாக்கு மிக்க குடும்பம் தான். அந்த சமயத்துல தான் இவருக்கு நிகிதா அவர்களுடைய தொடர்பு ஏற்பட்டிருக்கு. 15 நாளுங்க, 15 நாள்ல திருமணத்தை முடிவு பண்ணியிருக்காங்க. குடும்பமா வர்றாங்க, நிச்சயம் பேசுறாங்க. 15 நாள்ல திருமணத்துக்கு ரெடி பண்றாங்க. பெரிய மண்டபம் பாக்குறாங்க, திருமணம் நடக்குது. மிகப்பெரிய விஐபிக்கெல்லாம் மாப்பிள்ளை தரப்புல இருந்து போறாங்க. திருமாறன் அவர்கள் தரப்புல இருந்து பெரிய பெரிய விஐபிகள் வர்றாங்க கல்யாணத்துக்கு. அன்று இரவு திருமணம் நடந்த அன்று இரவு பாலும் பழம் கூட சாப்பிடல. அதுக்கு முன்னாடி நம்ம நிகிதா அவர்கள் வந்து ஓடிடுறாங்க. திருமணம் முடிச்ச கையோட இவர்கள் வந்து தனியா ஓடிடுறாங்க. எங்கன்னு பார்த்தா நேர காவல் நிலையத்துல போய் ஒரு புகார், வரதட்சணை கொடுமை. யார் மேல? திருமாறன் மேல மட்டும் கிடையாது, அவருடைய அப்பா, அவருடைய அக்கா அப்படின்னு குடும்பத்தில் உள்ள அனைவரின் மீதும் வரதட்சணை கொடுமை. ஏங்க என்னங்க, கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட ஆகலையே, எப்படி வரதட்சணை கொடுமை பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா மேடையில நாங்க நின்னோம்ல, நாங்க திருமணத்துல அப்பவே வந்து அவங்க எல்லாரும் நகையை எப்ப நீங்க கொண்டு வருவீங்கன்னு சொல்லி எங்களை கேட்டாங்க, வற்புறுத்துனாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு. சரி, இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொன்னா அந்த காவல்துறை என்ன பண்ணணும்? இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, நாங்கள் அந்த தரப்பு விசாரிச்சு முடிவு பண்ணிக்கிறோம்னு சொல்லணும்ல. ஆனா அப்படி பண்ணல, நேரடியா வந்து இவர்களை கைது பண்றதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துட்டாங்க. திருமாறன் அவர்களுக்கு காவல்துறையிலிருந்து நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த காலகட்டத்திலேயே ஊர் விட்டு ஊர் போய் வேலை பார்த்து அவர் தலைமறைவா இருக்க வேண்டிய சூழல். கடைசியில டிவோர்ஸ் கேட்டா நீங்க வந்து 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுங்க, நாங்க வந்து விவாகரத்து கொடுக்குறோம்னு சொல்லி நிகிதாவனுடைய அப்பா யாரு, அவர் தான் ஜெயபெருமாள் சப் கலெக்டர், அவரு வந்து பின்வாசல் வழியா 10 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு போயிருக்காரு. பணத்தை கொடுத்தாதான் விவாகரத்து கொடுப்போம்னு சொல்லி குடும்பமே சேர்ந்து பொய்யா ஒரு வழக்கு போட்டு ஏமாத்தி பணம் பறிச்சுட்டு போயிருக்காங்க. இதை திருமாறன் அவர்கள் வெளிப்படையா வந்து ஊடகம் முன்னாடி பேசினதுக்கு ஒரு சல்யூட். ஏன்னா நான் பாதிக்கப்பட்டேன், என்ன மாதிரி யாரும் பாதிக்கப்படக்கூடாது, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி அவருடைய குடும்பம் இதை பேசினா கஷ்டப்படுவாங்கன்னு தெரியும் அவருக்கு. இருந்தாலும் பொதுமக்களுக்காக வந்து பேசியிருக்காரு பார்த்தீங்களா, நிச்சயமா நம்ம வந்து பாராட்டி ஆகணும்.
இந்த நிகிதான்றவ ஒரு குடும்பமே சீட்டிங் குடும்பம். பல்வேறு குடும்பங்களில் வேலை வாங்கி தருவதாக மிரட்டியிருக்காங்க. அவங்க அப்பாவே என்கிட்ட 10 லட்சம் வாங்கிட்டு தான் அவங்க வந்து டைவர்ஸ் கொடுத்தாங்க.
சரி, நம்ம திருமாறன் அவர்கள் தான் இதுல சிக்கியிருக்காரா, அதுக்கு முன்னாடி யாரும் இல்லையான்னு பார்த்தா திருமாறனுக்கு முன்னாடியே 3 நபர்களை இதே போன்று திருமணம் செய்து குடும்பமா சேர்ந்து ஏமாத்திருக்காங்க. எல்லாத்துலயுமே ஒரே டெம்ப்ளேட்டான ஃபார்முலா. 15 நாள்ல கல்யாணம், கல்யாணம் முடிஞ்ச கையோட அன்னைக்கே போய் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறதுக்கு பேரம், அப்பதான் டிவோர்ஸ் கொடுப்போங்கிற கண்டிஷன், இப்படிலாம் நடந்து அவர்கள்ட்ட பணம் பறிச்சிருக்காங்க. நீங்க நல்லா பாருங்க, ஒரு மனுஷன் வந்து கடைசி வரைக்கும் நம்ம மோசடி பண்ணியே வாழ்ந்துடலாம் நினைச்சிருக்காங்க பாருங்களேன். இது 2004 நடந்திருக்கு. அப்படியே நீங்க கட் பண்ணி 2024க்கு வந்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கடந்த ஆண்டு 2024 வரைக்கும் அவங்க பணிபுரியக்கூடிய திண்டுக்கல்ல உள்ள MEM அரசு மகளிர் கலைக்கல்லூரியில இருக்கக்கூடிய மாணவிகள்கிட்ட தகாத முறையில் அவர்கள் பேசியிருக்காங்க, தகாத வார்த்தைகளை சொல்லி பேசியிருக்காங்க. அதற்கு அந்த மாணவிகள்லாம் ஒன்னா சேர்ந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட, திண்டுக்கல் கலெக்டர்கிட்டே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த பேராசிரியரை மாற்றுங்க, அவர் தாவரவியல் பேராசிரியராக இருக்கிற அந்த கல்லூரியில அந்த தாவரவியல் டிபார்ட்மெண்ட் அவங்க தான் HODயா இருக்கிறாங்க, அப்ப அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி மாணவிகள் புகார் கொடுக்குறாங்க ஒன்னா சேர்ந்து. அப்போ கலெக்டர் என்ன சொல்றாருன்னா, கல்லூரிக்கு ஒரு கடிதம் அனுப்புறாரு, மாணவிகளுடைய புகாரை ஏற்று நடவடிக்கை எடுங்க அப்படின்னு. கடைசி என்ன ஆச்சு தெரியுமா? அந்த கல்லூரி நடவடிக்கை எடுக்கல. காரணம் என்னன்னு பார்த்தா அது நிகிதாவினுடைய செல்வாக்கை பயன்படுத்தி தப்பித்து விட்டார் அப்படின்னு செய்தி வருது. ஏங்க, ஒரு மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் சொல்லியும் நிகிதா மீது நடவடிக்கை எடுக்க முடியல அப்படின்னா அப்படி நிகிதாவை காப்பாத்துறது யாரு தான் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருமா இல்லையா? இதுக்கப்புறம் இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நிகிதா அவர்கள் கல்லூரிக்கு போய் 5 நாள் ஆச்சு. 5 நாளா ஆள் தலைமறைவு. இவர் மேலதான் விசாரிக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்கு, காவல்துறையும் தேடுறதா சொல்லப்படுது. ஆனா இவர் வந்து கல்லூரிக்கு வரல, பொது வெளியில் எங்கேயுமே வரல, தலைமறைவா இருக்கிறாங்க. அப்ப இப்படி தலைமறைவா இருக்கிறவங்க, தேடப்படக்கூடிய வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்களை பொதுமக்களே போலீஸ்கிட்ட ஒப்படைக்கிறதுக்காக பிடிச்சு வச்சிருக்காங்க. கோயம்புத்தூர் பொள்ளாச்சி போற ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு கஃபே, ஒரு டீ கடையில அங்க டீ குடிக்கிறதுக்காக நிகிதா, அவங்களுடைய அம்மா சிவகாமி மற்றும் இன்னொருத்தர் 3 பேர் சேர்ந்து அங்க போயிருக்காங்க. இவர்களை இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா முகத்தை மூடாம எங்கேயுமே போக முடியாது. எல்லாருக்குமே தெரியும் நிகிதா யார் அப்படின்னு சொல்லி, நிகிதாவோட வரலாறும் தெரியுது. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, இவங்களை தான் போலீஸ் தேடுது, இவங்க தான் தலைமறைவா இருக்காங்கன்னு சொல்றாங்கன்னு சொல்லி அங்க இருந்தே வீரகுமார்னு ஒரு நபர் துணிச்சலா காவலர்களுக்கு ஃபோன் பண்றாரு. 100க்கு அடிக்கிறாரு. ஏங்க இந்த மாதிரி இந்த நபர் இங்க தான் இருக்காங்க, நாங்க மடக்கி பிடிச்சு வச்சிருக்கோம், இப்ப நீங்க வந்தீங்கன்னா கேட்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அங்க காவல்துறை வந்து விரைந்து போயிருக்கணுமா வேண்டாமா? போகல. அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? மாறா, நீங்க எதுக்கு பிடிச்சிருக்கீங்க, ஏன் அவங்கள பிடிச்சு வச்சிருக்கீங்கன்ட்டு ஒரு பொது நலத்துக்காக ஒரு விஷயம் பண்ணலான்னு வந்த நபரையே ஒரு குற்றவாளி மாதிரி விசாரணை நடக்குது. அதையும் கேளுங்க.
ஆள் அப்ஸ்காண்டிங்கு எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பேப்பர்ல டிவில எல்லாம். அவங்கள வந்து அமிர்தசரி ஹோட்டல் கிட்ட வண்டி லாக் பண்ணி வச்சிருந்தோம் சார்.
சரி.
100 கூப்பிட்டு சொன்னதுக்கு வண்டி லாக் பண்ணுங்க சார் நாங்க லாக் பண்ணி 2 மணி நேரம் வச்சிருந்தோம்.
ஆ.
அப்புறம் பார்த்தா விட சொல்லிட்டாங்க சார். இப்போ வந்து கோயம்புத்தூர் நோக்கி வண்டி போயிட்டு இருக்குது. ஆமாம் ஆமாம்.
யார் பிடிச்சது நீங்க பேர் சொன்னாங்களே?
சரிங்க, பிடிச்சு வச்சிட்டீங்க, ஒரு 2 மணி நேரத்துக்கு நீங்க பிடிச்சு வச்சுக்கோங்க, அப்புறம் நாங்க வந்து பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்களும் 2 மணி நேரம் பிடிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போலீஸ்ல இருந்து ஒரு போனு, என்னன்னு பார்த்தா நீங்க அவங்கள விட்டுருங்க, எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ட்டு.
காவல்துறை கண்ட்ரோலுக்கு கூப்பிட்டேங்க, 100க்கும் கூப்பிட்டேன், லோக்கல் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டேங்க சார்.
எங்கே சார் பார்த்தீங்க அவரை? Okay sir.
பிடிச்சி வைங்க, 12 மணிக்கு அரெஸ்ட் இது தடுத்து நிப்பாட்டணுங்க. 2 மணி நேரம் நிற்க வச்சிருந்தோம். கடைசியில் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க சார்.
Okay sir.
இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, இந்த 2 மணி நேரத்துல என்ன நடந்தது? இந்த 2 மணி நேரத்துல காவல்துறை உயர் அதிகாரிகள் கிட்ட ஏதாச்சும் பேச்சு நடந்துச்சா? அவர்களுக்கு மறுபடியும் ஏதாச்சும் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துச்சா? இல்ல நிகிதா அவர்கள்ட்ட ஏதாச்சும் போன் வெளியே போச்சா? எல்லாமே ஒரு மர்மமா இருக்குங்க. 2 மணி நேரம் பிடிச்சு வச்சிருக்காங்க. காவலர்கள் தான் பிடிச்சு வைக்க சொல்றாங்க. அந்த கண்ட்ரோல் ரூம்ல உள்ள ஒரு காவலர் தான் அவர்களே அங்கேயே பிடிச்சு வைங்க, நாங்க வந்து செக்யூர் பண்ணிக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா வரல. 2 மணி நேரம் கழிச்சு ஒரு போன் மட்டும் வருது, அவர்கள் அங்கிருந்து விட்டுருங்கன்னு சொல்றாங்க. இப்ப இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்? அப்ப இந்த இடத்துல கூட நிகிதா அவர்களுக்கு யாரோ ஒருத்தங்க மேல இருந்து உதவி பண்றாங்களான்ற அந்த ஒரு சந்தேகம் வருமா வராதா? 1 இல்ல 2 இல்லைங்க, 2004 காலகட்டத்திலிருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட 15-20 வருஷமா முழு நேரமா மோசடி பண்றது, மக்களை ஏமாத்துறது, சொந்தக்காரங்க, பக்கத்து ஊர்ல உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, வேலை செய்யற இடம் அப்படின்னு எல்லாரையுமே வந்து இந்த குடும்பம் ஏமாத்திருக்கு. இதுல எதை வேணா நம்ம மன்னிச்சிடலாங்க. ஆனா அஜித்குமாரோட சம்பவத்துல 27ஆம் தேதி நகை திருடு போயிட்டுன்னு சொல்லி புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுக்கும்போது நிகிதாவும் நிகிதாவோட அம்மா சிவகாமியும் சேர்ந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுப்பாங்க பாருங்க. அதுல கூட நிகிதா அவங்க வந்து முகத்தை மூடி வச்சிருப்பாங்களே, அதுல அந்த அம்மா சிவகாமி அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்காரே கொடுக்கலாம், அப்படி ஒரு ஆக்டிங். நகையே இல்லைன்ற தகவல் இப்ப சொல்றாங்க. இவங்க நகையை வந்து பறி கொடுத்துட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ஏதோ வந்து கோவிலுக்கு வந்து 10 பவுன் நகையை பறி கொடுத்துட்டு அப்படியே பரிதாபத்துல நிக்கிற மாதிரி ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சிருப்பாங்க பாருங்க. அது கண்டிப்பா நம்ம வந்து கடந்து போகவே முடியாது. அதை நீங்க பாருங்களேன்.
தரிசனம் பண்றதுக்காக வந்தோம். நகை வந்து 10 பவுன் இருக்கும் சார். 10 பவுன்ல வந்து செயின், வளையல், மோதிரம் எல்லாம் சேர்ந்து 10 பவுன் இருக்கும் சார்.
ரெண்டு வளையல்.
அந்த கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? அந்த டெம்பரவரி கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
ஆமா, கண்டிப்பா சார். ஏன்னா அவர் தான் எடுத்துட்டு போனாரு. HRMCல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சப்போ அவர் நிறைய முன்னுக்கு பின்ன முரணா பதில் சொன்னாரு. என்கிட்ட 500 ரூபாய் கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணாரு.
அதை கண்டிப்பா நம்ம வந்து கடந்து போகவே முடியாது. இந்த குடும்பமே சேர்ந்து ஏமாத்துவாங்க அப்படிங்கிறத இதெல்லாம் நமக்கு பார்க்கும்போது தான் தெரியுது. இந்த நிக்கிதாவுக்கு ஈக்குவலான ஆக்டிங் அந்த அம்மா கொடுக்குறாங்க பாருங்க, ஏதோ ஒரு பரிதவிப்புல நிக்கிற மாதிரி ஒரு முகபாவனை. இதெல்லாம் நம்ம எங்க போய் சொல்றது? இவர்கள் அந்த அஜித்குமார் அப்படிங்கிற அந்த இளைஞரை காவல்துறையை வைத்து கொலை செய்ய தூண்டியது இவருடைய ஒரு ஃபோன் கால் அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஃபோன் பண்ணி சொன்னதுல தான் எல்லாமே நடந்திருக்குன்னு நமக்கு தெரிய வருது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தெளிவா தெரியுது, இனி வாழ்நாளில் இந்த சிவகாமியோ இல்ல அதோட பொண்ணு நிக்கிதாவோ இந்த குடும்பத்துல இருக்கவங்க ஜெயபெருமாள் அப்படிங்கிறவங்க அப்பாவோ யாராக இருந்தாலும் சரி, இனிமே நீங்க பொது வழியில சுதந்திரமா நடமாடவே முடியாது. உங்களுடைய முகம் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அனைவரிடத்திலையும் இருக்கும். இப்ப இன்னைக்கு நீங்க கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட்ல மாட்டினீங்க, மக்கள் பிடிச்சாங்க, காவல்துறையினரே உங்களை விட சொல்லிட்டாங்க, விட்டுட்டாங்க. நாளைக்கு நீங்க போகக்கூடிய இடத்துல எல்லாமே மக்களுடைய கண்கள் உங்களை பார்த்து கொண்டே இருக்கும். நீங்க சுதந்திரமா நடமாடவே முடியாது தமிழ்நாட்டை பொறுத்தளவு. அதனால இதுதான் அவர்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய தண்டனை அப்படின்ட்டு நான் பாக்குறேன். சட்டத்தின் முன்னாடி நிப்பாட்டணும், அவர்களை கைது பண்ணணும், சிறையில் அடைக்கணும், முடிஞ்ச ஆயுள் தண்டனை கூட வாங்கி கொடுக்கணும், அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் நம்ம தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கோம், நம்ம கடைசி வரைக்கும் மாட்டவே மாட்டோம், நமக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும்னு சொல்லி இப்படி மற்றவர்களை நம்பியே இத்தனை வருஷமா வந்து எத்தனை குடும்பத்தை ஏமாத்திருப்பாங்க. அதுக்கெல்லாம் இப்ப யோசிச்சு பாருங்க. தவறு செஞ்சவங்க கடைசி வரைக்கும் தப்பிச்சுட்டு போயவே முடியாது அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு. எத்தனை பேருக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் மோசடி, எத்தனை பேரை திருமணம் பண்ணி வரதட்சணை குடும்பம்னு சொல்லி அதுல பணம் மோசடி, இப்படி பல கோடியை மோசடி பண்ணி மட்டுமே சம்பாதிச்ச ஒரு குடும்பமா இந்த நிக்கிதாவினுடைய குடும்பம் இருக்கு. தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு அப்படின்னு நம்ம இவங்க குடும்பத்தை வந்து சொல்ல முடியும். இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டதுக்கு பின்னாடியும் இவரை வந்து கைது பண்றதுக்கு ஏன் தயக்கம் அப்படின்னு நமக்கு தெரியல. அட்லீஸ்ட் கைது பண்ணி நீங்க சிறையில் அடைக்க வேணாங்க, விசாரிக்கவாது செய்யலாம்ல. இப்போ நீங்க வந்து ஒரு நபர் மேல சந்தேகம் இருக்கு அப்படின்னா காவல்துறைக்கு இல்ல, வெளியே கூட ஒரு பொது இடத்துலயோ இல்ல தனிப்பட்ட முறையில் காவலர்கள் விசாரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விசாரணைக்கு கூட, விசாரணை வளையத்துக்குள்ள கூட ஏன் நீங்க நிக்கிதாவை கொண்டு வரல அப்படிங்கிறது நமக்கு ஆதங்கமா இருக்கு. தவறு செஞ்சானா இல்லையாங்கிறது தெரியாது. ஆனா அஜித்குமாரை பிடிச்சு அடிச்சு கொலையே பண்ணிட்டாங்க. இங்கே இவர் தவறு செஞ்சிருக்காருன்னு சொல்லி இவ்வளவு கம்ப்ளைண்ட் வருது. ஒரே நாள்ல திருமங்கலம் காவல் நிலையத்துல 6 பேர் புகார் கொடுத்திருக்காங்க நேற்று மட்டும். அப்ப தொடர்ச்சியா அது வந்து போய்கிட்டே இருக்கு. வெளியே பல பேரும் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நாள் வந்து பேசாம இருந்தவங்கலாம், ஓ இந்த நிக்கிதான்றவங்க இத்தனை பேர் ஏமாத்திருக்காங்களா, இவரோ பெரிய மோசடி பேர் வழின்னு தெரிஞ்ச உடனே அவர்கள் தானாக முன் வந்து வழக்கு பதிவு பண்றாங்க. இது வழக்கு பதிவு பண்றதே ஒரு தொடர்கதையா வந்து போயிட்டு இருக்கு. அப்போ இத்தனை பேர் வந்து ஒரு நபர் மேல குற்றம் சாட்ட சொல்றாங்களே, அது உண்மையா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. உண்மையா பொய்யான்னு விசாரிப்போன்னு கூட காவலர்கள் ஏன் முன்வர மாட்டேங்கிறாங்க? பொதுமக்களே ஒருத்தர் பிடிச்சு இவரை வந்து விசாரிங்கன்னு சொல்லும்போது கூட அவரை விட்டுருங்கன்னு சொல்ல வேண்டிய காரணம் என்ன? யாரு தான் நிக்கிதா? நிக்கிதாக்கு அப்படி என்னதான் பவர் இருக்கு? தமிழ்நாட்டோட சிஎம் வந்து அரெஸ்ட் பண்ண சொல்ற மாதிரி இருக்கு உங்களோட விஷயம். டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் சிஎம் இருக்கும்போது கூட அவருக்கு இவ்வளவு பிரச்சனை இல்லை அரெஸ்ட் பண்றதுக்கு. வந்தாங்க, இடி ஆஃபீஸர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. இங்க என்னங்க நிக்கிதாவை அரெஸ்ட் பண்றதுக்கு வந்து இவ்வளவு சிக்கல் இருக்கு, விசாரணை பண்றதுக்கு ஏன் இவ்வளவு குழப்பம்? அவர் சாதாரண குடிமகள் தானே அவங்க.
என்ன ஒரு அரசு கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிகிறாங்க. அவங்க குடும்பத்துக்கு வேற என்ன பின்புலம் இருக்கு? வெளியே தெரியிற அளவுல நான் சொல்றேன். இவர்களை வந்து சட்ட ரீதியில் விசாரிப்பதற்கு என்னதான் சிக்கல் இருக்கு அரசுக்கு? இவங்க அரசுக்கு நெருக்கமானவங்களாவே இருக்கட்டுமே. இப்ப அரசாங்கத்துக்கே கெட்ட பேர் தானே இது மாதிரி இவர்களை நம்ம வந்து விசாரிக்க தள்ளி தள்ளி போடுறது. உடனடியாக நிகிதாவை கைது பண்ணி இத்தனை பேர் புகார் சொல்றாங்களே, அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? இதுல பாருங்க, நிகிதா வந்து ஒரு வீடியோ வேற வெளியிடுறாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா, எங்க மேல எந்த தப்பு இல்லை தெரியுமா அப்படின்னு பேசி வீடியோ வேற வெளியிடுறாங்க. அதுலயே பல தவறுகள், சாவியை வந்து பல பேர் கையில கொடுத்துருக்கதா அவர்களே வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. அப்போ அஜித்குமார்கிட்ட மட்டும் சாவி இல்லை, அவர் தான் திருடினாருன்னு எப்படி நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்கன்றதால அந்த இடத்துல அம்பலமாகி போயிருது. அப்போ பேசுறது பூரா வந்து பொய்யா இருக்கு. இத்தனை பேர் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட நிகிதாவை கைது செய்வதில் என்னதான் சிக்கல் அப்படின்னு எனக்கு உண்மையாவே புரியல. காவல்துறையும் சரி அரசாங்கமும் சரி உடனடியாக நிகிதாவை கைது பண்ணுங்க. அதான் சமுதாயத்துக்கும் நல்லது, உங்க அரசின் மீதான மக்கள் பார்வைக்கும் நல்லது. நன்றி.